அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, நம் அனைவருடைய ஆசையுமே மனக்கவலைகள் நீங்க வேண்டும், பயம் குழப்பம் நீங்க வேண்டும், ரிஸ்க் பரக்கத் அதிகரிக்க வேண்டும், உள்ளம் சாந்தி பெற வேண்டும், எம்முடைய துஆக்கள் அனைத்துமே கபூலாகி எம்முடைய ஹாஜத்துகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும், அல்லாஹ்வினுடைய அன்பு கிடைக்க வேண்டும் என்பதாகும். இன்ஷா அல்லாஹ் இவை அனைத்தையும் உள்ளடக்கிய வகையில் இவை அனைத்தையும் நிறைவேற்றி தரும் ஒரு அற்புதமான வஜீஃபாவினை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த அமலினை நாம் செய்வதன் மூலமாக நம்முடைய நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகளும் நிறைவேறும், திருமண காரியம் கைகூடும், கடன் சுமை குறையும், நல்ல வேலை கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மேலும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் நிறைவேறும், மன அழுத்தம் கவலை நீங்கும், மேலும் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை உருவாகும். இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத் தொழுகைக்கு பிறகு ஓதலாம். தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது மிக மிக சிறப்பான நேரமாகும். அல்லாஹ் அடி வானத்துக்கு வந்து என் அடியார்களில் யாரேனும் பிரார்த்திக்கின்றார்களா என்று பார்க்கின்றான். அதனை தருவதாகவும் அல்லாஹ்வே வாக்குறுதி தருகின்றான். ஆகவே இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் செய்யலாம். மேலும் jumma நாளில் இதை செய்யலாம். மேலும் ஃபஜர் தொழுகைக்கு பிறகு, இஷா தொழுகைக்கு பிறகு, மேலும் rajab மாதம், ஷஹ்பான் மாதம், ramadan மாதம் போன்ற மாதங்களிலும் செய்யலாம். ஆனால் நேரம் என்பது முக்கியமில்லை, எந்த நேரத்திலும் செய்யலாம். ஆனால் தஹஜ்ஜத்துடைய நேரம், jummaவுடைய தினம் என்பது முக்கியமான சிறந்த நேரங்களாகும். அடுத்து இதனை எத்தனை முறை ஓத வேண்டும் என்றால் முன்னூற்றி பதிமூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். அதாவது ஒரு நாளில் ஒரே நேரத்திலும் முன்னூற்றி பதிமூன்று முறை ஓதலாம், அல்லது நூறு முறை, நூறு முறை, நூற்றி பதிமூன்று முறை என்று பிரித்தும் ஓதிக்கொள்ளலாம். ஏன் முன்னூற்றி பதிமூன்று முறை என்றால் முன்னூற்றி பதிமூன்று என்பது பத்ரு போரின் சஹாபாக்களின் எண்ணிக்கை. இது மிகப்பெரிய பரக்கத்தாக அமையும். மேலும் இதை ஓதுவதற்கான முறை என்னவென்றால், வுழு செய்து கொள்வது ஒரு உயர்வான நிலையாக காணப்படுகின்றது. இல்லாவிட்டாலும் ஓதலாம். அடுத்து கிப்லாவினை முன்னோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள். அடுத்து மனதார இவ்வாறாக நியத்து வைக்கலாம். யா அல்லாஹ், என் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் எனும் நியத்துடன் நான் இந்த அமலை ஓதுகின்றேன் என்று மனதில் நியத்தாக வைத்துக் கொள்ளலாம். இதனை மாதவிடாய் காலத்திலும் ஓதலாம்.
இது ஒரு thikr துஆ, அதனால் தாராளமாக ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் இதனை ஏழு நாட்கள் அல்லது பதினான்கு நாட்கள் அல்லது இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்கள். அல்லாஹ் சிறந்த முறையில் பதிலை தருவான். இன்ஷா அல்லாஹ் இப்போது அந்த அமல் என்னவென்று பார்க்கலாம். முதலாவதாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அடுத்து அலிஃப் லாம் மீம் என்று கூறிக்கொள்ளுங்கள். அதன் பின் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கையூம் என்று ஓதிக்கொள்ளுங்கள். இது ஆயத்துல் குர்சியின் ஆரம்ப பகுதி. அடுத்து யா வாஹித் என்று கூறிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக யாதுல் ஜலாலி வல் இக்ராம் என்று கூறிக்கொள்ளுங்கள். இதை ஒவ்வொன்றையும் தனித்தனியாக முன்னூற்றி பதிமூன்று முறை ஓதத் தேவையில்லை. அனைத்தையும் சேர்த்து முன்னூற்றி பதிமூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். உதாரணமாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலிஃப் லாம் மீம், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், யா வாஹித், யாதுல் ஜலாலி வல் இக்ராம். இப்படியாக நான் ஒரு முறை கூறியுள்ளேன். இதை போன்று முன்னூற்றி பதிமூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றால் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் நாமத்தால். இதன் சிறப்பு என்னவென்றால் எந்த நல்ல காரியமும் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிப்பதாக ஆரம்பத்தில் நாம் கூறுகின்றோம். அடுத்ததாக அலிஃப் லாம் மீம். இதன் பொருளை அல்லாஹ் மட்டுமே அறிவான். இவை மறைபொருள் கொண்ட எழுத்துக்கள். அடுத்து அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கையூம். இதனுடைய பொருள் அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவன் என்றும் உயிருடன் இருப்பவன், அனைத்தையும் நிர்வகிப்பவன். இதனுடைய சிறப்பு இது ஆயத்துல் குர்சியின் ஆரம்ப பகுதி. இது மிகப்பெரிய பாதுகாப்பு சக்தியை கொண்டது. அடுத்து யா வாஹித். இதனுடைய பொருள் அவன் ஒருவனே. இது அல்லாஹ்வின் தனித்துவத்தை, ஒருமையை நினைவூட்டும் அல்லாஹ்வினுடைய திருநாமம் ஆகும். அடுத்து இறுதியாக யாதுல் ஜலாலி வல் இக்ராம். இதன் பொருள் மகத்துவமும் மரியாதையும் பொருந்திய அல்லாஹ்வே. இதன் சிறப்பு, இந்த நாமத்துடன் நாம் துஆ கேட்டால் அந்த துஆ கபூல் ஆகும். அதற்கான ஹதீஸ் ஆதாரம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாதுல் ஜலாலி வல் இக்ராம் என்று தொடர்ந்து கூறிக்கொண்டே இருங்கள். இந்த ஹதீஸானது ஜாமியத் திர்மிதி, சுனன் இப்னு மாஜா போன்ற நூல்களில் பதியப்பட்டுள்ளது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த பொருள்களை கொண்ட இந்த திக்ருகளை தொடர்ந்து ஏழு நாட்கள் அல்லது பதினான்கு நாட்கள் அல்லது இருபத்தி ஒரு நாட்கள் செய்யலாம்.
இன்ஷா அல்லாஹ் இதை செய்யும் போது நம்பிக்கையுடன் ஓதுவது கட்டாயம். ஓதுவதில் அவசரம் வேண்டாம், பொறுமையாக ஓதுங்கள். அடுத்து ஹராமான விடயங்களினை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக ஓதுவது முக்கியமான விடயமாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லது வெள்ளிக்கிழமை நாளில் இதை முன்னூற்றி பதிமூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக செய்து பாருங்கள். அல்லாஹ் சிறந்த பதிலினை தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த அமல் முடிய தனிப்பட்ட முறையில் நாம் துஆ கேட்பது என்பது மிக மிக முக்கியமான விடயமாகும். நம்முடைய வாழ்க்கைக்காக, நம்முடைய தொழிலில் முன்னேற்றத்துக்காக, மன அமைதிக்காக, சரியான முடிவுகளுக்காக நாம் துஆ கேட்கலாம். மேலும் நம்முடைய பெற்றோர்கள், கணவன் மனைவி, பிள்ளைகள், சகோதரர்களுக்காக, அவர்களின் ஈமானுக்காக, அவர்களுடைய ஆரோக்கியத்துக்காக, நம்முடைய ஒற்றுமைக்காக துஆ கேட்கலாம். ஹலாலான ரிஸ்கை வேண்டி துஆ கேட்கலாம். கடன் தீர வேண்டும் என்று துஆ கேட்கலாம். பரக்கத் ஏற்பட வேண்டும் என்று கேட்கலாம். மேலும் எம்மை துன்புறுத்துபவர்களிடமிருந்து என்னை காப்பாற்று, என் அனைத்து கவலைகளையும் நீக்கு என்று துஆ கேட்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான அமலை செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலனையும் அடைந்து கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்றால் அனைவருக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். ஏனென்றால் நீங்கள் அனுபவித்த நன்மை அனைவரையும் சென்றடையட்டும். அவர்கள் இந்த அமலை செய்யும் ஒவ்வொரு நேரமும் அதன் நன்மை உங்களுக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.